வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எப்பயுமே நம்ம வாழ்க்கையில் வந்து அவசரமாக தான் கிளம்புறதா இருக்குது. நிறுத்தி நிதானன்றதே கிடையவே கிடையாது. நான் பண்ணுற பிளானிங் எப்போவுமே ஒர்க் அவுட் ஆனதே இல்லை. இதை நான் ஆணித்தரமாக என்ன சொல்கிறது, உண்மையாகவும் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக நாளைக்கு போட்ட பிளான் அப்படியே தலைகீழ குபீர் இன்னைக்கு தூக்கி மாறிடுச்சு. ஸோ நானும் யுவராஜும் கிளம்பிட்டோம். ஹாய் யுவராஜ்.
ஹாய்.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்றதை உடச்சிருட்டா, சஸ்பென்ஸை உடச்சிருட்டா. ஓகே, நாளைக்கு எல்லாரும் என்ன மெட்டாலாவில் சந்திக்கலாம். Because நாளைக்கு வந்து ஷூட்டிங்க்கு நான் மெட்டாலாவுக்கு வரேன். ரெண்டு நாள் எனக்கு மெட்டாலா தான் ஷூட் சொல்லியிருக்காங்க. என் ஊரில் மற்ற எந்த ஊரில் நான் ஷூட்டிங் போனாலும் என் ஊரில் போகிற ஷூட்டிங் எனக்கு வந்து ரொம்ப பெருமையானது. ஏன் என்ன சொல்கிறது, என் ஊர் அப்படின்னாலே எனக்கு கெத்து தான், எங்கே இருந்தாலும் சரி. So we will meet you in Mettala. எல்லா வேலையும் ஹரிபரியாக பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ ஓகே, நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு, மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து என்னடா இடம் இது, வண்டலூர் மறைமலை நகரே நாங்கள் வந்திருக்கோம்.
மறைமலை நகர்.
நடுவில் நாங்கள்லாம் ஃபாஸ்ட்ராக் போயிட்டு எல்லாம் எல்லாம் ரெனிவல் பண்ணிவிட்டு எல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்கோம். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போய் சேரோம். பாய் பாய்டா.
பாய்.
எஸ், திக்கான இஞ்சி டீ போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உமா வந்ததுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான், குடிக்க வச்சுட்டு தான் மறு வேலையை நாங்கள்லாம் பார்ப்போம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பத்தே முக்கால். பத்தே முக்காலுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னே தெரியாது. அதனால தான் இப்போ நான் கிளம்பி வந்துட்டுருக்கேன். இல்லாட்டி நான் சமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
நான் பாட்டுக்கு ஜாலியாக கிளம்பி இருப்பேன்.
இதெல்லாம் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் நடக்குது.
என்ன சொல்கிறது?
சரி ஓகே, சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு தான். காக்காக்கு எங்களுக்கு பாவக்காய் தொக்கு. இன்னைக்கு வெஜ்ஜு தான் ஸ்பெஷல். ஹரி அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் வந்தது. நான் ஹரிபரியாக சமைச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஆள் கொஞ்சம் போய் பார்சல் பார்சல் பண்ணி போட்டு வந்துட்டு இந்த பூனை பாவம் யார் பார்த்துக்க போகிறாங்கன்னு தெரியல, யாரும் பார்த்துக்க
ஏ, எப்படி டைம் செட் பண்ணிட்டியா?
அன்னைக்கே செட் பண்ணிட்டேனேக்கா டைம்லாம்.
மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம்மா.
ஒன்று முப்பத்தி ஆறு. ஓகே, நாங்கள் கிளம்பும்போது ஒன்று முப்பத்தி ஆறு. பெட்ரோல் அடிக்கணும்ல.
ஆமாம்மா.
நல்ல மழை. ஒன்று முப்பத்தி ஆறுக்கு தான் நாங்கள் கிளம்புறோம். பாய். அப்படியே தூக்கி போட்டு வந்தேன் எல்லாத்தையும். நின்றுட்டு போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கான். எப்படா இருக்கு?
நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கா?
பாவக்காய் பொரியல் சூப்பராக இருக்குது.
பாவக்காய் பொரியல் சூப்பராக இருக்கா?
ம்.
Thank you. வெண்டைக்காய் சுமார்.
வெண்டைக்காய் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன் வெண்டைக்காய்.
சா இப்போ தான் சாப்பிடவே போறியா?
ம். கோவக்காவும் சூப்பர்.
கோவக்காவும் சூப்பரா.
சூப்பரா. ஏ ஐயா, yes, ultimate. It's from Jeevi, it's credits for me.
உப்புமாக்கு அப்புறம் இப்போ ரைஸ்.
அதுதான் சொன்னேன், உப்புமாக்கு அப்புறம் இப்போ தான் வந்து சாப்பிட்றான்னு சொன்னேன். ஏண்டா யாரையாவது நான் கீழே உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லுவேனா?
ஆ,
அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே விடுவேன்.
நானே பாருங்க மேலே உட்காந்து சாப்பிட்டேன்.
ஆ பாருங்க, நான் சும்மா என்ன கேள்வி டென்ஷன் ஆயிடுவாமா நான். ஏரியாவில் இதுதான் பிரச்சனை, டக்குன்னு வெளியில் வரவே முடியாது.
இங்கேருந்து கிளம்பும்போது போகலாம் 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 போகலாம்.
ஏன்னா கேட்டை விட்டு வெளியில் வந்தாலே மெயின் ரோடு. ஸோ கஷ்டப்பட்டு யுவராஜ் எந்திரிக்கணும் தான் நான் வந்து பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்படி நாங்கள் கிளம்பி வந்துட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு வீடியோவாக வந்துட்டுருக்கு. நாளைக்கு மெட்டாலால பார்க்கலாம்.